B T S B T S B T S. Hello viewers, நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. ஷூட்லாம் முடிஞ்சு அவங்க ஃப்ரீயானோடனே அப்டேட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாட்டிருக்கு. ரொம்ப முக்கியமான அப்டேட், தாத்தாவுடைய அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெண்ணிலா இருக்காங்க, டிஃப்ரெண்ட் காஸ்டியூமில் இருக்காங்க. அதே சமயம் நம்மளுடைய தாத்தா எல்லாருமே இருக்காங்க. நிவினும் ராகினி இருக்காங்களே, ராகினியோட காஸ்டியூம் வந்து சிமிலராக இருக்குது. இந்த எல்லோ க்ரீன் சுடிதார் இருக்குல்ல, இதே காஸ்டியூமில் தான் அங்கேயும் இருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் நம்ம காவேரி பேசிகிட்டு இருக்கும்போது பேரலாக வந்து பசுவை காட்டுறாங்களே, அதே காஸ்டியூமில் தான் பசுவும் ராகினி அண்ட் நிவின் மூணு பேர் இருந்தாங்க. ஸோ அதே காஸ்டியூமில் தான் ராகினி இங்கே வராங்க. ஒரே நாள்லேயே பெரிய சீன் நடந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல வெண்ணிலா கண்ணை முழிச்சோன்னே கோர்ட் சீன் வருதாட்டிருக்கு. ஸோ ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. இதில் கடத்தல் சீன் வருமா வராதான்னு தெரில. ஏன்னா பேக் டு பேக் எல்லா இதுவும் ஒரே லைனில் வந்து நிற்கிறாங்க. ஸோ சீன்ஸ் எல்லாமே. ஸோ அதுதான் இங்கே ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். சில சமயம் பார்த்திங்கன்னா சில சீன்ஸை டெலீட் பண்ணிடுவாங்க, வராது. சில சமயம் பார்த்திங்கன்னா முன்ன பின்ன சீன்ஸ் எடுத்திருப்பாங்க. இது எல்லாமே முக்கியமான விஷயம். விஜய் இன்னைக்கு விஜய் குமரன் இருந்தது எல்லாமே ஒரு என்ன சொல்றேன்னா ஏஆர்எஸ் கார்டன் அப்படிங்கிற லொக்கேஷன் தான் மோஸ்ட்லி எடுப்பாங்க. எனக்கு அந்த செட்டப் எனக்கு இன்னும் புரியவே மாட்டேங்குது. ஆனால் ஒரு வீட் வேறு வேறு ஷூட்டாக கூட இருக்கலாம். ஆனால் ஒரு வீட்டை வச்சு அந்த வீட்டை பார்த்துட்டு இருக்க மாதிரி வாசல் படியை வச்சு ஒரு சீன் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் தான் வி விஜயும் குமரனும் பேசிகிட்டு இருக்காங்க. பட் இதே மாதிரி கோர்ட்டு ட்ராக்கும் இன்றைக்கி நடந்திருக்கு. வெண்ணிலா மாமாவும் நான் சாட்சி சொல்ல போகிறேங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. எங்கே சாட்சி சொல்ல போகிறேன்னு தெரிலங்கிறாங்க. அதாவது போலீஸ்கிட்டயே அது மாதிரி அவர் ஃபர்தராக வீடியோ கொடுத்தது நான் கவனிக்கல, கொடுத்துருக்காரா என்னன்னு கூட. ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் இவங்க எல்லாருமே வந்திருக்கிறதுங்கும்போது கோர்ட் ட்ராக்காக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். இப்போது இங்கே வெண்ணிலா என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது ஹைலைட்டான விஷயம். ஆனால் நம்ம அந்த ஹைலைட்டுக்கே வரல. நம்ம ஹைலைட் என்னன்னு தெரியுமா? காவேரியை காணும் அப்படின்ட்டு. பொதுவாக பார்த்திங்கன்னா காவேரி அந்த டைம் இவங்க ஃபோட்டோ எடுக்கிற டைமில் இல்லைன்னா கூட வரமாட்டாங்க, ஓகேவா? ஃபோட்டோவில் இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு புரிதல் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு பரபரப்பான கோர்ட் ட்ராக்கில் காவேரி இல்லாமல் இருந்தால் எப்படி அந்த சீனு? ஸோ கண்டிப்பாக காவேரி வருவாங்க. இதுக்கப்புறம் தானே அவங்க போகிறது வரதெல்லாம் இருக்கும். அதாவது இந்த ட்ராக்லாம் முடிஞ்சு சொன்ன சத்தி சத்தியப்படி அவங்க நடந்துக்கிட்டாங்க வெண்ணிலா அப்படிங்கும்போது தானே காவேரி இந்த பேக்கை தூக்கிட்டு போவாங்க. இன்னும் இந்த கோர்ட்டு ட்ராக்கே முடியல பாருங்க, அந்த ட்ராக் முன்னாடியே எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கெஸ், ஓகேவா? ஸோ அது மாதிரி ஒரு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. இதில் அந்த போ ரவுடிங்கெல்லாம் துரத்துனாங்களா அந்த சீனில் இடையில வரும், அதே போ அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் இது ஒரே நாளில் எடுத்த மாதிரி இருக்குது. பசுவோட ட்ரெஸ் பார்க்கும்போது ராகினியோட ட்ரெஸ் இது ரெண்டு வச்சு விஜயுமே ரிப்பீட்டடாக அதே ட்ரெஸ்ஸில் தான் இருக்க மாதிரி இருக்குல்ல. ஸோ அது மாதிரி இருக்குது. பட் ஆனால் நம்ம அந்த ட்ரெஸ்ஸை வச்சு நம்ம குழப்பிக்க வேண்டாம். அவங்க டக்குன்னு ஒரு காஸ்டியூமை சேஞ்ச் பண்ணிட்டு கூட வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ ஒரு புரிதலுக்காக. எனிவேஸ், ஒரு பரபரப்பான கோர்ட் ட்ராக் இன்றைக்கி நடந்திருக்கு. பட் நம்மளோட ரிசல்ட் வந்து காவேரியோட முடிவு தான், ஓகேவா? விஜய் சமாதானப்படுத்திடுவார். அதை மீறி நம்ம பிள்ளை வேறு சத்தியம் பண்ணிட்டேன், பிள்ளை மேலே சத்தியம் பண்ணிட்டேன் அப்படி இப்படின்ட்டு என்ன பண்ண போதோ தெரில. ஆனால் இதில் எல்லாத்துக்கு மேலே நான் ஏன் ஒரு பாயிண்டில் இருக்கேன்னா, விஜய் வந்து சுவாமி வந்து மலேசியாவில் சொன்னார் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். என்னென்னா கொஞ்ச நாள் வந்து கஷ்டமான ட்ராக் இருக்கும், அந்த கொஞ்ச நாள் எவ்வளோ நாள், அப்புறம் சீக்கிரம் வந்துடும் நல்ல சீன்ஸ் அப்படிங்கிறது எவ்வளோ நாள் அப்படிங்கிறது தான். அதை வேற நான் காவேரியோட கனெக்ட் பண்ணி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் எங்கேயாச்சும் கேட்டீங்கன்னா அது மண்டைக்குள்ளேயே இருக்குங்க, அதை வச்சே நான் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் காவேரி ஒரு நாள் தனி வீடு வந்துட்டாங்களோ, காவேரி எப்படி அவங்க அம்மாவை விட்டு இதெல்லாம் விட்டு வந்தாங்க, எப்படி சண்டை கட்டிட்டு வந்திருக்காங்க ஒன்றும் புரியல, பேக்கை தூக்கிட்டு வந்திருக்காங்க ஒன்றும் புரியாமல் இருக்குது. என்னமோ விஜய் கூட இருந்த மாதிரி அவங்க பேக்கை தூக்கிட்டு வரணும், அவங்க அம்மா கூட தானே தனியாக தானே இருக்காங்க விஜய் விட்டு, எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே நானும் இருக்கிறேன். ஏன் லக்ஷ்மி கேட்குறீங்க, நானும் இதை நினச்சி நினச்சி காலையிலேருந்து நாலு டீ குடிச்சிட்டேன் அவங்க மைண்ட் வைஸ். இருந்தாலும் இன்றைக்கி விக்கா வந்து மலேசியா போகிறாங்களே அந்த சந்தோஷத்தோடவே நான் என் கார்டு போடுறேன், ஓகேவா? அப்புறம் நம்ம யாஷிகர் கிரியேஷன் சிக்ஸ் சிஸ் வந்து பேக் ஆயிருக்காங்க, அவங்களுக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஸோ கண்டிப்பாக நமக்காக ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஒருத்தருக்காக நம்ம தொடர்ந்து போடுவோம் சிஸ். நான் ஒருத்தர்னு சும்மா சொல்கிறேன்னா நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு, சரியா? ஸ்டேடியம்.